வணக்கம் மச்சான்.
இங்க பாரு, தயவு செஞ்சு இனிமே நான் மச்சான்லாம் கூப்பிடாத, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
என் தங்கச்சியோட திருட்டுத்தனமா பழகும் போது உனக்கு ஒரு மாதிரியா இல்ல, அவ வயிற்றுல குழந்தை கொடுத்தது அது ஒரு மாதிரியா இல்ல, நான் உன்னை மச்சான் கூப்பிடுறது மட்டும் உனக்கு ஒரு மாதிரியா இருக்கா?
இப்ப எதுக்கு ஃபோன் பண்ண அதை மட்டும் சொல்லு.
நேற்று நான் பணம் கேட்டதுக்கு தான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதான் இன்னைக்கு எனக்கு கண்டிப்பா பணம் வேணும்னு சொல்றதுக்காக தான் ஃபோன் பண்ணியிருக்கேன்.
சரி, 1 லட்சம் தானே, இன்னைக்கு நைட்டுக்குள்ள எப்படியாச்சும் ரெடி பண்ணி தரேன்.
அது நேத்து, இன்னைக்கு எனக்கு 2 லட்சம் வேணும்.
2 லட்சமா? ஒரே நாள்ல எப்படி என்னால 2 லட்சத்தை ரெடி பண்ண முடியும்?
அப்போ உன்னால முடியாதுன்ற.
2 லட்சத்தை ரெடி பண்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
சரி ஓகே, உன்னையும் ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடாது தான் நான் ஒன்று பண்றேன். நேரா பிரஸுக்கு போய் பிரபல பாடகர்கள் சந்திரசேகர் ஜெயலட்சுமியின் மருமகனும் ஜெயலட்சுமி ஆடியோஸ் நிறுவனத்தின் ஜெனரல் மேனேஜரும் ஆகிய திரு சுந்தரம் அவர்கள் பாடுவதற்கு வாய்ப்பு வழங்குவதாக சொல்லி ஒரு அப்பாவி பெண்ணை கர்ப்பமாக்கியுள்ளாருன்னு சொல்றேன்.
ம் ம்.
அந்த நியூஸ் டிவியில பேப்பர்ல வந்துச்சுன்னு வையே, நீயும் ஃபேமஸ் ஆவ, உன் கம்பெனி ஃபேமஸ் ஆயிடும் பாரு. தேவையில்லாம உன்கிட்ட பணம் கேட்டு கஷ்டப்படுத்தாம நானே உனக்கு ஃப்ரீயா பப்ளிசிட்டி பண்ணி கொடுக்குறேன்.
ஆ.
ஏய் இங்க பாரு, அப்படிலாம் எதுவும் பண்ணிடாத.
அப்ப நான் கேட்ட பணத்தை கொடு.
நான் கண்டிப்பா பணம் தரேன், ஆனா அது கொஞ்சம் டைம் வேணும்னு தான் கேட்கிறேன். என் சிச்சுவேஷன் புரியாம இப்படி டார்ச்சர் பண்ணா எப்படி? எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கேன்.
நானும் என் தங்கச்சியோட ஹாஸ்பிட்டல் செலவு தான் பணம் கேட்கிறேன். அதனால நீ இப்ப உடனே அங்கிருந்து கிளம்பி வந்தாகணும்.
சரி, இப்ப நான் எங்க வரணும்?
அந்த டீட்டெயில்ஸ்லாம் நான் இப்போ உனக்கு மெசேஜ் பண்றேன். சொன்ன டைமுக்கு நான் கேட்ட பணத்தோட கரெக்டா வந்துரு.
ம் ம்.
இந்த போலீஸ்க்கு போறேன், ஆளுங்களை வச்சு கட்ட பஞ்சாயத்து பண்றேன்னு தேவையில்லாத வேலை எதனா பண்ண அப்புறம் வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடும் சொல்லிட்டேன்.
சரி, நீ கேட்ட பணத்தை நான் கொண்டு வந்து கொடுத்துட்றேன்.
ஆ, என்ன சொன்னா?
நாம கேட்ட பணத்தை கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கான். வேற என்ன சொல்ல முடியும் அவனால?
ம். சூப்பருங்க. யாரா இருந்தாலும் ரொம்ப டேலண்டா பேசி அவங்க கிட்ட இருந்து பணத்தை கறந்துடுறீங்களே, இது எப்படி உங்களால மட்டும் முடியுது?
என்ன பண்றது, உன்னை ராணி மாதிரி வாழ வைக்கணும்னா அதுக்கு இந்த மாதிரி வித்தெல்லாம் பண்ணி தானே ஆகணும்.
<laughs>